தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சென்னை மாவட்டங்கள் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம். பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக தலைவர் ஜவாஹிருல்லா MLA பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டன உரை நிகழ்த்தினார்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன். போராட்டம் இது போராட்டம். தமுமுகவின் போராட்டம். பயத்தாதே, நிகழ்த்தாதே. இன அழிப்பை நிகழ்த்தாதே. கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, குழந்தைகளை கொல்லாதே. கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, குழந்தைகளை கொல்லாதே.
நாட்டு மக்களே,
உலக நாட்டு மக்களே,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
பாலஸ்தீன மக்களை,
பாலஸ்தீன மக்களை
பாதுகாக்க ஒன்றிணைவோம்,
பாதுகாக்க ஒன்றிணைவோம்.
விடியட்டும், விடியட்டும், பலஸ்தீனம் விடியட்டும். முடியட்டும், முடியட்டும், இஸ்ரேல் கொடுமை முடியட்டும். தஞ்சம் புகுந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலே, நெஞ்சம் கொதித்து சபிக்கின்றோம். நீ அழிவாய், நீ அழிவாய்.
பயங்கரவாதத்தை நிகழ்த்தாதே.
இன அழிப்பை நிகழ்த்தாதே.
இன அழிப்பை நிகழ்த்தாதே.
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே,
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே,
குழந்தைகளை கொல்லாதே,
குழந்தைகளை கொல்லாதே.
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே,
கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே,
கோழைகளின் கூடாரமே,
கோழைகளின் கூடாரமே,
அப்பாவி மக்கள் மீது,
அப்பாவி மக்கள் மீது
அராஜகத்தை நடத்தாதே,
அராஜகத்தை நடத்தாதே.
அமைதி பூங்காவா தமிழ்நாட்டில்? பயங்கரவாத இஸ்ரேலின் திரைப்பட விழாவா, திரைப்பட விழாவா? தமிழக அரசே தடை செய். இஸ்ரேல் திரைப்பட விழாவை தமிழ்நாடு அரசே தடை செய்.
ஐரோப்பா யூனியனும் வேறு பல நாடுகளுடைய கூட்டமைப்புகளும் இஸ்ரேல் மீது பொருளாதார தடையை விதிப்போம் என்று அறிவித்திருக்கின்றார்கள்.
மைக் மட்டும் கொஞ்சம்.
காசாவிலே பச்சிலம் பாலகர்கள் என்று கூட பாராமல் மக்கள் கொல்லப்பட்டு வருகிறார்கள். கடந்த சில நாட்களில் மட்டும் 3000க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே கொல்லப்பட்டு மக்களுக்கு நிவாரண முகாம்களாக செயல்பட்ட கட்டடங்கள்லாம் கூட தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய வேதனை மிகுந்த நிகழ்வு நடைபெற்று வருகிறது. உலகின் பல்வேறு நாடுகள் இஸ்ரேலுடைய இந்த கொடும் அராஜகத்தை கண்டித்து வரக்கூடிய சூழல்ல நமது இந்திய நாடு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு இது குறித்து மௌனம் சாதித்திருப்பது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல இருக்கின்றது. பாலஸ்தீன மக்களுக்கு பக்கத்தில் நான் நிற்கிறேன் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டார்கள். ஆனால் காந்திய தேசியத்தினுடைய இன்றைய ஒன்றிய அரசு பாலஸ்தீனத்திலே நடைபெற்று வரக்கூடிய இன அழிவை கண்டித்து உலகின் பல்வேறு நாடுகளும் கண்டன குரல்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் பொருளாதார தடையை விதிப்போம் என்று எச்சரித்த போதும் கூட ஒன்றிய அரசு, இந்திய அரசு எதுவும் சொல்லாமல் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த சூழல்ல தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையில தமிழ்நாடு இசைக்கல்லூரியில இஸ்ரேலுடைய திரைப்பட விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த வேதனையை தருகிறது. தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது. சமூக நல்லிணக்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் பயங்கரவாத இஸ்ரேலினுடைய திரைப்படம், இஸ்ரேலுடைய கருத்துக்களை தாங்கி இருக்கக்கூடிய திரைப்பட விழா நடக்கக்கூடாது. தமிழக அரசு உடனே முன்வந்து இந்த திரைப்பட விழாவை தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்றிருக்காங்க. நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்றிருக்காங்க முதலமைச்சர் டெல்லி சென்றிருக்காரு.
எதிர்கட்சிகள் இதை விமர்சனம் பண்ணிட்டு வராங்க.
எதிர்கட்சிகளுக்கு விமர்சனம் பண்றதுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிதியை மறுத்து வரக்கூடிய ஒரு சூழல்ல தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக முதலமைச்சரே நேரடியாக சென்று நிதி கேட்பது தமிழ்நாட்டின் மீது உள்ள அவரது அக்கறையை வெளிப்படுத்துகிறது. அதை வரவேற்கிறோம்.
கடந்த 3 ஆண்டுகளா இல்லாத அக்கறை
ஏனென்றால் 3 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நமக்கு வர வேண்டிய நிதியை மறுத்து வருகிறார்கள். பள்ளிக்கூட மாணவர்களுக்கு வர வேண்டிய நிதியை கூட மறுத்து இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நேரடியாக சென்று கேட்பது, ஒன்றிய அரசிடம் கேட்பது, நமது வரிப்பணத்தை வைத்துக்கொண்டு இயங்கக்கூடிய ஒன்றிய அரசு எங்களுக்குரிய பங்களிப்பை தாருங்கள் என்று கேட்பது ஒரு முதலமைச்சருடைய கடமை. அதை தான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சிறப்பாக நிறைவேற்றுவதற்காக டெல்லி செல்கிறார். அதை வரவேற்கிறோம். நன்றி.
அமலாக்கத்துறை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.